நாளைக்கு Piyush Goyal அவர்கள் தமிழகம் வருகிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேச இருக்கிறார். கூட்டணி ஒரு வலுவான கூட்டணி அமைவதற்காக அவர் தமிழகம் வருகிறாரா? அவருடைய வருகையினுடைய நோக்கமும் திட்டமும் என்னவா இருக்கு சார்?
இல்ல, இந்த தமிழ்நாட்டுல இன்னும் இரண்டு மூன்று மாசத்துல வந்து தேர்தல் வர இருக்கிறது, தேர்தல் அறிவிப்பு வர இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே வந்து பாரதிய ஜனதா கட்சியிடம் அதிமுகவும் கூட்டணியில் ஒருங்கிணைத்து இன்றைக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நாங்கள் எதிர்கொள்வது என்று முடிவெடுத்து என்டிஏ கூட்டணியுடைய தமிழகத்தினுடைய தலைவராக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறார். அதனால வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இந்த தமிழகத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய Piyush Goyal வந்து நாளைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளரை சந்திப்பார், இல்லை அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளை சந்திப்பார். இதெல்லாம் தேர்தல் களத்தில் இதுவும் வழக்கமா நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம், அது ஒரு ஜாதி மதங்களை எல்லாம் கடந்த இயக்கம். இது பல்வேறு சாதனைகளை செய்து தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்ற இயக்கம் இது. அப்படிப்பட்ட இயக்கம் பதினோரு சட்டமன்ற பொது தேர்தலை சந்தித்து அதில் ஏழு சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இந்த மாபெரும் இயக்கம் இரண்டு முறை தனித்து போட்டியிட்டு கூட வெற்றி பெற்றிருக்கிறது. சோ இந்த நிலையில தான் தேர்தல் வர இருக்கிறது. எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் இன்றைக்கு கூட சொன்னார், வரக்கூடிய தேர்தல் களம் என்பது ஒற்றை இலக்கு தான், இது கொள்கையான கூட்டணி அமைப்பதில்லை, ஆனால் ஒற்றை இலக்கு இந்த விடியாத திமுக அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
ம்
தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலே துரோகம் செய்திருக்கக்கூடிய இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும், எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் இன்றைக்கு கூட பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியினுடைய மறு உருவமாக வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சரியான பாதைக்கு போகும் என்று நான் நம்புகிறேன்.
இப்போ வலுவான கூட்டணி அமைக்கப்படும்னு எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அது ஜனவரியில் சாத்தியமாகும்னு சொல்லியிருக்காரு. இப்போ அந்த வலுவான கூட்டணியை அமைப்பதற்காகவும் புதிய கட்சிகளை இந்த கூட்டணியில இணைப்பதற்காகத்தான் Piyush Goyal வருகிறாரா, அல்லது தொகுதி பங்கீட்டை இறுதி செய்வதற்காக வருகிறாரா சார்? இல்லை இந்த ரெண்டு விஷயமே நடக்குமா?
இல்ல, அவர் வந்து ஏன் வருகிறார், எதற்கு வருகிறார் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளராக எனக்கு எந்த தகவலும் இல்லை.
Okay sir.
ஆனால் இந்த தேர்தல் களம் இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் தேர்தல் வர இருப்பதனால் ஒரு கட்சி இந்த மாநிலத்தின் பொறுப்பாளராக அவர் அவர் கட்சியை சார்ந்தவர்களை சந்திப்பார்.
ம்
இந்த கட்சியினுடைய தொகுதிகள் எல்லாம் பல்வேறு விஷயங்களை பற்றி பேசுவார்கள். இது வழக்கமான நடைமுறைதான்.
ம் ம்
ஆனால் அவர் ஏன் வர்றார், எதுக்கு வர்றார் என்பதெல்லாம் வந்து இது போல பொதுவெளியில் எங்களால வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்க முடியும். ஆனால் இந்த தேர்தல் களத்தை வரக்கூடிய தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான இந்த ஜனநாயக முற்போக்கு கூட்டணி மாபெரும் வெற்றி பெறுவதற்காக அதற்கான அடித்தளம் போட்டு அதற்காக வேலைகள் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
ஏற்கனவே வந்து எழுபதாயிரம் எழுபத்தி ஐந்தாயிரம் பூத் கமிட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஒவ்வொரு பூத் கமிட்டிக்கும் ஒன்பது பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கு.
ம்
அது மேல அவர்களை கண்காணிப்பதற்காக ஒரு கண்காணிப்பாளரும் அது ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும் என்று ஒவ்வொரு வார்டு ஒவ்வொரு பூத் கம்மி பூத்துக்கும் இப்படி எழுபத்தஞ்சாயிரம் பூத் கமிட்டிக்கான இது வேலைகள் எல்லாம் அண்ணா திராவிடம் முழுமையா செய்திருக்கிறது. எங்களுடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதிகளில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்.
ம்
அந்த பிரச்சாரங்கள் எல்லாம் மாபெரும் மக்கள் எல்லாம் தன்னிசையாக கூடினார்கள். அவர்கள் எல்லாம் அதுல வந்து வரக்கூடியவரா, ஐயா நீங்க எப்பயா வருவீங்க என்ற அந்த ஓலமிட்டு அந்த குரல்கள் கேட்கும் பொழுது இந்த களம் வரக்கூடிய களம் அதிமுகவினுடைய களமாக இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.
ம் ஓகே சார், எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா இப்போ அமித்ஷாவுடைய வருகை வந்து தள்ளி போயிருக்கு. டிசம்பர் பதினைந்தே அவர் வர்றதெல்லாம் தகவல் வெளியான நிலையில இப்ப Piyush Goyal வர்றதுனால ஒருவேளை அமமுகவை இந்த கூட்டணியில் இணைப்பது, என்டிஏ கூட்டணியில் இணைப்பது, அதிமுக பாஜக கூட்டணியில் அவர்களை வர வைப்பது, அல்லது ஓபிஎஸ் அணி நகர்வு அப்படிங்கிறது இந்த விஷயங்களுக்காக அவர் வர்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, அது அது வந்து முழுமையாக நான் எனக்கு செய்தி தொடர்பாளராக இந்த விஷயங்கள் தெரியல. ஆனால் எங்க எந்த விஷயத்தையுமே பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர் முடிவெடுப்பார்.
ஓகே.
அவர் ஏற்கனவே இந்த நடந்து முடிந்த பொதுக்குழுவில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கும்.
இப்போ
இந்த தேர்தல் கூட்டணி விஷயங்களை பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் முடிவெடுப்பார்.
ம் ம்
யாரை சேர்ப்பது யாரை சேர்க்க கூடாது என்கின்ற முழு அதிகாரத்தையும் இந்த பொதுக்குழு அந்த பொதுக்குழு பொதுச் செயலாளர் எடப்பாடியார்கிட்ட கொடுத்தாச்சு.
ம்
சோ அதனால வந்து யாரை சேர்ப்பது யாரை சேர்க்க கூடாது என்பதெல்லாம் இந்த என்டிஏ கூட்டணியுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்கள் தான் முடிவெடுப்பார்.
ஓகே சார். ம் பொதுவாக வந்து தேமுதிக ஏற்கனவே உங்கள் கூட்டணியில் இருந்தது, பாமக தரப்பு வந்து பாஜக கூட்டணியில் இருந்தது. ஆனால் இவர்களெல்லாம் ஒரு சுணக்கத்தோடு இருக்கிறார்களா? இந்த கூட்டணியில் இணைவதில் அவர்களுக்கு ஏதேனும் தயக்கம் இருக்கிறதா, அல்லது அதிமுக பாஜக கூட்டணியை இறுதி செய்வதில் ஒரு சுணக்கம் இருக்கிறதா? இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், எந்த சுணக்கமும் இருக்கு இல்ல சார்.
ம்
இன்றைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இணைவதற்கு பல்வேறு கட்சிகள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் பொது வெளியில் நான் இப்ப உங்களிடம் அதை பகிர முடியாத சூழ்நிலை இருக்கு.
ம்
ஏற்கனவே இருந்த கட்சிகள் பாமக, தேமுதிக, இன்று இருக்கின்ற தமாக போன்ற கட்சிகள் எல்லாம் பேச்சுவார்த்தையை தொடங்கி ஆரம்பிச்சு அது போய்கிட்டு இருக்குது.
ம்
அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது.
ம் ஓகே.
அது இல்லாம நாங்க வந்து திமுக வந்து இன்றைக்கு வந்து என்ன எடுத்திருக்காங்கன்னா, அந்த தேர்தலுக்கான தேர்தல் வாக்குறுதி கொடுக்கறதுக்கான ஒரு குழு அமைச்சிருக்காங்க பாருங்க.
ஆமா.
அதெல்லாம் வந்து எதுக்கு அமைச்சிருக்காங்கன்னா, போன முறை பொய்யான வா அது எவ்வளவு காலம் தேர்தலுக்கு இன்னும் நாலு மாசம் இருக்கு.
ம்
ஆனா அதுக்கு முன்னாடியே ஒரு குழு அமைச்சிருக்காங்கன்னா, போன முறை வந்து ஒரு பொய்யான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்துட்டோம்.
ம்
இந்த முறை எப்படி மேலும் பொய்களை சொல்லணும், எப்படி மக்களை திசை மாற்றி மக்களை மடைமாற்றம் செய்யணும் என்பதற்கு ரூம் போட்டு யோசிக்கிறதுக்காக இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுப்பதற்காக ஒரு குழு அமைச்சிருக்காங்க.
ம்
எங்களுக்கு அப்படியெல்லாம் தேவையில்லை. போன வருஷம் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியே போதும். அந்த வாக்குறுதியப்படியே இன்றைக்கு தமிழகத்தை முன்னேற்ற பாதைகள் கொண்டு செல்ல முடியும்.
இல்லை சார், அந்த
அப்படிப்பட்ட அருமையான வாக்குறுதிகள் கொடுத்திருக்கும். கடந்த பத்து வருடம் தமிழகத்தை சிறப்பான முறையில் ஆட்சி செய்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் இது.
ஆனால் அந்த வாக்குறுதியை கொடுத்த நிலையிலையும் மக்கள் வந்து அதுக்கு வாக்களிக்கலையே சார். ஓகே சார், ஆனால் அந்த வாக்குறுதிகள் கொடுத்த நிலையிலும் மக்கள் வந்து உங்களை தேர்வு செய்யவில்லையே, திமுகவை தேர்வு செய்தார்களே போன தேர்தலில் பார்த்தா.
இது எப்பயுமே தேர்தல் களம் என்பது வந்து ஒரு வண்டியினுடைய சக்கரம் போலதான் மாறி மாறி வரும்.
ஆ ஓகே.
தொண்ணூத்தி ஒன்னில் வெறும் இரண்டு தொகுதியில் வெற்றி பெற்ற திமுக தொண்ணூத்தி ஆறில் வந்து எத்தனை ஆட்சி அமைக்கிறார்கள்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி என்ன ஆகுதுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்னில் அதிமுக மீண்டும் வெற்றி பெறும்.
ம் ம்
இப்படி அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சியா கூட வர முடியல.
ம்
அதுக்கப்புறம் டெபாசிட் போகுது ஆர்கே நகர் தொகுதியில.
ம்
இது வந்து தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் மாறி மாறி வரும். மக்கள் நிலை மனநிலை அப்பப்போ மாறும். அது மட்டும் இல்லாம கடந்த பத்து வருடம் அதிமுகவுடைய ஆட்சி இருந்தது.
ம்
அதில் சிலருக்கு அந்த ஆன்டி இன்கம்பன்சி வரத்தான் செய்யும். பத்து வருடம் ஆட்சி ஆச்சுன்ட்டு.
ம்
இது போன்று திமுக இதுவரைக்கும் ஒரு முறை கூட வெற்றி பெற்றது, மறுமுறை வெற்றி பெற்ற வரலாறும் இல்லை, தனித்து போட்டியிட்ட வரலாறும் இல்லை.
ம்
இந்த நிலையில் தான் இந்த தேர்தல் களம் இருக்கு. அதனால வந்து ஆஹ் கடந்த முறை தேர்தலில் வெற்றி பெற்றாங்கிறதுக்காண்டி இந்த தேர்தலில் வெற்றி பெறுவாங்கன்னா யாரும் உறுதிப்படுத்த முடியாது. ஏன்னா மக்கள் மனநிலை இன்றைக்கு இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்திகள் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஓகே சார். ம்
சொன்ன வாக்குறுதிகள் இன்னைக்கு நிறைவேற்றல.
ம்
நீங்க கல்வி கடனோ நகை கடன் ரத்தோ இல்ல மாதம் மாதம் மின் கட்டணமோ இன்னும் அடுக்கிக்கிட்டே போலாம்.
ம் ம்
அதுக்கு உங்களுக்கு அந்த விவாதத்துக்கு இல்லை. அது மாதிரி இந்த வாக்குறுதி நிறைவேற்றல. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு மிக கேவலமா இருக்கு.
ம்
இது வரைக்கும் இந்தியாவில எந்த மாநிலத்தையும் இவ்வளவு மோசமா இல்ல. அது இல்லாம இந்தியாவிலே இவருக்கு சிறந்த மாநிலம்னு இவர் சொல்லிக்கிறாரு, மாத்தட்டிக்கிறாரு.
ம்
இதுக்கெல்லாம் அடித்தளம் அமைத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த நாலரை வருஷத்துல ஏதாவது தொழிற்சாலை உருவாகி உற்பத்தியை பெருக்கியதின் மூலமாக இன்றைக்கு ஏதாவது வந்து ஜிடிபில உயர்ந்திருக்குன்னு சொல்ல முடியுமா?
ம் ம்
ஆனா கடன் வாங்கினதுல மட்டும் அதிகம். கடன் வாங்கினதுல வந்து அஞ்சு அஞ்சரை கோடி லட்சம் கோடி அஞ்சரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க.
ம்
இந்தியாவிலே அதிகமான கடன் தொகையை வாங்கின மாநிலம் தமிழ்நாடு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்து பெண்களுக்கு
ஸோ களம் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதிருப்தி வாக்குகள் உங்க எல்லாருக்கும் அதிமுகவுக்கு தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
களம் நிச்சயமாக அதிமுகவுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. ஏன்னா மக்கள் மனநிலை இந்த திமுகவை வீட்டுக்கு எப்படியா அனுப்பணும் என்கிற நிலையில் தான் இருக்கிறாங்க. களம் இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தல் களத்துல பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு விஷயங்கள் நீங்கள் வந்து ஆஹ் இருக்கப்படி மூணு அணி வருதா நாலு அணி வரப்போறதா என்பதெல்லாம் விஜய் வேற ஒரு அணியில் வந்திருக்கிறாரு.
ம் ம்
ஆனால் மக்கள் எல்லாம் ரசிகர்கள் எல்லாம் ஓட்டு போடுவார்கள் என்றால் நீங்க நிச்சயமாக கண்டிப்பாக அவர்கள் ஒரு ஒரு ஜீபும்பா வேலையில நப்பாசையில் இருக்கலாம்.
ம் ம்
ஏதோ வந்து நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம், ஒரு கூட்டம் கூடிட்டாங்க, அதனால இதெல்லாம் ஓட்டா மாறிடும், அந்த ஓட்டெல்லாம் ஆட்சிக்கு அமைச்சர் எம்எல்ஏ ஆயிரலாம், எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் ஆட்சிக்கு அமைச்சர்லாம் வந்து கனவுல மிதப்புல இருக்காங்க.
ம்
தவிர நிச்சயமாக தமிழ்நாட்டு களத்தில் ஏற்கனவே பல்வேறு நடிகர்கள், நீங்க டி ராஜேந்திர இருந்து பாக்கியராஜில இருந்து சரத்குமார்ல இருந்து எப்படியாப்பட்ட சூப்பர் ஸ்டார் கமலஹாசன்ல இருந்து எல்லோரும் வந்துட்டு அவர்களுடைய நிலைப்பாடு ஆறு ஏழு சதவீதம் இதுதான்.
ம் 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 ம்
ரசிகர்கள் எல்லாம் ஓட்டு போட்ட மாட்டாங்க.
ம்
அவர்கள் ரசிப்பதை நீங்க சினிமாவில் நடிப்பதை தவிர நீங்க வந்து அரசியல் களத்துக்கு வர்றதை யாரும் ரசிக்க மாட்டாங்க.
ம் ஓகே சார்.
வந்தா கூட வந்து பார்த்துட்டு போயிருவாங்க. அதனால இன்றைக்கு
ஆனால் சார் இப்போ தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, திமுக எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிக்க கூடாது, நிறைய முனை போட்டிகள் இருக்கக்கூடாது, திமுக வீழ்த்தணும்னா அவர் கூட இந்த கூட்டணியில தானா வந்து இணையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும் போது கூட வந்து எதிர்ப்பு வாக்குகள் மட்டும் இல்லாம ஒற்றை கட்சியா, அதாவது வந்து திமுகவை எதிர்க்கிற எல்லோரும் வந்து ஓரணியில் இணைய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சொன்னது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றாரு. அப்ப விஜய் இந்த கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? சுத்தமா வாய்ப்பே இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா? அல்லது அவர் மனமிறங்கி வந்தால், ஒருவேளை முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டு வந்தா அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜய் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது தவெக இன்றைக்கு கள அரசியலை மறந்துவிட்டு கனவு அரசியல் இருக்கிறாங்க.
ம்
அதனால அவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு வந்தால் அவர்களுக்கு எதிர்கட்சி ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம்
அவர்களுக்கு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் உருவாகலாம்.
ம்
அவர்கள் தனிச்சு போட்டிட்டான்னா களம் அவர்களுக்கு கனவு அரசியலாகத்தான் போய்விடும். அதுக்கப்புறம் தவெக என்ற ஒரு கட்சி இருக்குமாங்கிறது சந்தேகம்தான்.
ம்
அதனால அவர்கள் வந்து இன்றைக்கு இந்த விடியாத திமுக அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கோபமான பார்வையை பயன்படுத்தி கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இணைந்தார்கள் என்றால் அவர்களுக்கு நல்லது.
ம் ம் ம்
அவர்கள் எதிர்காலம் அரசியலுக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். தவிர எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரே ஒரு குறிக்கோளோடு தான் இருக்கிறோம்.
ம் ம்
நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட ஏதோ கொள்கைக்கோட கூட்டணி வைக்கல, ஏதோ பாரதிய ஜனதா கட்சியோட இணக்கமாக இருக்கணுங்கிறதுக்காண்டி கூட்டணி வைக்கல.
ம் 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 ம்
இன்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்திருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை நாங்களும் எதிர்த்திருக்கிறோம், ஆதரித்தும் இருக்கிறோம்.
ம் ம்
ஆனால் இந்த தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அண்ணா திமுக அண்ணா திமுக என்ற நிலையில் தான் இந்த தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம் இருக்கிறது. அந்த தேர்தல் களத்தை ஒற்றையில், ஏன்னா அங்க எப்படின்னா திமுகவில் ஒரு மாபெரும் கூட்டணி இருக்கிறது, அந்த அடிமை கூட்டமாக இருக்கிறார்கள்.
ம் ம்
அந்த அந்த திமுக அரசாங்கம் செய்யக்கூடிய எந்த விஷயங்களும் எந்த தவறுகளையும் சுட்டி காட்டுவதில்லை.
ம்
அந்த செய்யக்கூடிய எந்த பிரச்சனையும் இன்றைக்கு சிறுபான்மை இயக்கங்கள் மூன்று இயக்கங்கள் அங்க இருக்கிறாங்க.
ம்
சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளை பற்றி வாய் திறப்பதில்லை.
ம்
கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள், தொழிலாளருக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவதில்லை.
ம்
விவசாயிகள் பிரச்சனைக்கு இன்று எவ்வளவோ காமராஜரை இழிவுபடுத்தினா கூட காங்கிரஸ் கேட்பதில்லை.
ஓகே சார்.
ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி சேரும் போது அவர்களுக்கு வந்து தேர்தலுக்கான கூட்டணியாக இருக்கும் தவிர அது வந்து வேறு ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கும் அவருக்கு.
ம்
அது எங்க ஒற்றை இலக்கு என்பது திமுக வீட்டுக்கு அனுப்பணும், அவ்வளவுதான்.
ஓகே சார். இப்போ நமக்கு வந்து சார் சிடிஆர் நிர்மல்குமார் இன்னைக்கு பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்வர் வேட்பாளர்ன்றதுல விடாப்பிடியா இருக்காரு, அவர் கொஞ்சம் இது வந்து இறங்கி வரணும், அந்த தீர்மானத்தை வந்து மாத்திக்கணும், அப்போ இருந்தா கூட்டணிக்கு வந்து பேசுறதுக்கு தயார்ன்ற மாதிரியான ஒரு டோன்ல வந்து அவர் பேசியிருக்காரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி மனம் மாற வேண்டும், மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அவர் முடிவு அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி அதிமுக பார்க்கிறது?
நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு சினிமா நடிகராக, அதாவது கல அரசியல் புரியாம அவர் வந்து அவர்கள் கட்சியை சேர்ந்தவர்களும் அவர் கட்சியினுடைய தலைவரும் பேசுறாங்க.
ம் ம் ம்
அதிமுக பற்றி அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதா என்று தெரியல.
ம்
ஐம்பத்தி நாலு வருடம் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு அதிலே முப்பத்தி இரண்டு வருடங்கள் தமிழகத்தை ஆட்சி செய்திருக்கக்கூடிய ஒரு இயக்கம்.
ம்
தமிழ்நாடு வளர்ச்சியிலே அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த ஒரு மாபெரும் இயக்கம் இது. அதே போன்றுதான் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம், ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மாணவர்களுக்கும், மூணு சதவீத இடஒதுக்கீட்டை விளையாட்டு வீரர்களுக்கு கொடுத்து இன்றைக்கு தமிழ்நாட்டை மிகச்சிறந்த மாநிலமாக உருவாக்கி பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், ஏழு சட்டக் கல்லூரிகள், நூத்தி ஆறு கலைக்கல்லூரி, இப்படி திட்டங்கள் மேல் திட்டங்கள் கொண்டு வந்து தமிழ்நாட்டை முன்னேற்றி கொண்டு வந்து ஒவ்வொரு தொண்டனினுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய நிலைப்பாடு என்னன்னா இரட்டை இலை, இரட்டை இலை தான் அடுத்த முதல்வர்.
ம் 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 ஓகே. ம்
எந்த நிலையிலும் எந்த காலத்திலும் இன்னும் நூறு நூறு ஆண்டுகள் ஆனாலும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் சரி, ஒன்றை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் சரி, அது முதலமைச்சர் வேட்பாளர் என்பது அதிமுகவினுடைய வேட்பாளரை மையப்படுத்தி தான் இருக்குமே தவிர யாரோ ஒருவர் வருகிறார் அவர் எங்கள் நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் அதிமுகவினுடைய அடிப்படையை தெரியாத அரிச்சுவடிகள் தான் இப்படி பேசுவார்கள் தவிர அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் போயிட்டு போகட்டும்.
ம் ம் Okay sir.
அதற்காக அதிமுகவை தரம் தாழ்த்த வேண்டும், சிறுமைப்படுத்த வேண்டும், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நாங்க முதலமைச்சர் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது?
ஆனா ம் ம் ம்
அதிமுகவை விட்டு எங்களுக்கு விட்டு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு நீங்க ஒரு அரசியல் கட்சியா?
ம் ம்
உங்களுக்கு கொள்கை அறிவிச்சிருக்கீங்களா? உங்களுடைய எத்தனை சதவீத ஓட்டு என்று உங்களுக்கு தெரியுமா மக்களுக்கு?
ம்
நீங்க இதுவரைக்கும் நீங்க அன்டெஸ்டட் பார்ட்டி, உங்களுடைய நிலவரம் என்னன்னே தெரியாது, மக்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
ம் ம்
அதுக்குள்ள நீங்க ஒரு பெரிய பெரிய ஒரு பிம்பம் மாதிரி காட்டி நீங்கள் புஸ்வானம் ஆகி விடாதீங்க என்று அன்பு சகோதரர் விஜய்க்கும் அந்த கட்சியை சேர்ந்த அன்பு சகோதரர் நிர்மல்குமார் என்னுடைய நெருங்கிய நண்பர் தான், அவருக்கும் நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன்.
ம் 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 ஆனா தொடர்ந்து வந்து அதிமுக தலைவர்களை வந்து விஜய் சொந்தம் கொண்டாடுகிறார். ஆனா இது ஒரு மென்மையான போக்குல கையாளுறீங்களே தவிர ஒரு வலிமையான கண்டனத்தை நீங்க ஏன் பதிவு செய்யறது இல்லை விஜய்க்கு எதிராக?
சார், அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆரே வந்து இன்றைக்கு அரசியல் தலைவர்கள் எல்லாம், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் அவ கபலீகரம் பண்ணுவதற்காக பேரு சொல்லலாம்.
ம் ம் ம்
ஆனால் அவர் மீது, ஆனால் அவருக்கு அவரை உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு இயக்கம் என்றால் அதிமுக மட்டுமே. ஏன்னா அவரால் உருவாக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டு புரட்சி தம்பி தலைவர் அம்மா அவரால் வளர்க்கப்பட்ட இந்த இயக்கம்.
ம் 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 ம்
எம்ஜிஆர் என்ன தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தாரு என்று சொன்னவர் யாரும் தெரியும் உங்களுக்கு?
ம்
அம்மா இது போன்று நிறைய பேர் சார். அம்மா பேர் சொல்லி அம்மாவுடைய மக இது அண்ணன் மக தீபா, அவங்க அம்மா மறைவுக்கு பிறகு அரசியல் களத்துக்கு வந்தாங்க.
ம் ம்
அம்மாவுடைய இப்படி எம்ஜிஆருடைய வாரிசு என்று சொன்ன பாக்கியராஜா இருக்கட்டும், டி ராஜேந்திரா இருக்கட்டும், சரத்குமாராக இருக்கட்டும், இல்லாம அரசியல் களத்துல இல்லாத நிலையில் இருக்காங்க.
ம் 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 ம்
அதனால வந்து யாரும் சொல்லலாம், ஆனால் மக்கள் ஏத்துக்கணும்.
ம்
மக்கள் தானே ஓட்டு போட போறாங்க, மக்கள் தான் ஓட்டு போடுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா சார். வரேன் சார் வரேன் சார்.
இந்த களத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய தேர்தல் களம் என்பது இரண்டு திராவிட இயக்கங்களுக்கு இடையே நடக்கக்கூடிய மிகப்பெரிய யுத்தமாக இருக்கும்.
ம் ம் ம்
இந்த யுத்தத்தினுடைய மக்களுடைய பேராதரவை பெற்று நாங்கள் மீண்டும் நிச்சயமாக ஆட்சியை அமைப்போம்.
ம்
ஏனென்றால் கள சூழ்நிலை அப்படி இருக்கிறது.
ஓகே சார், Okay sir.